ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். என்னன்னு பார்த்தோம்னா எங்கள் அம்மா கருவாடு ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா நேத்தி மீன்லாம் கொஞ்சம் வீணாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை கீறி உப்பு வச்சுட்டாங்க. அதையே வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்க முடியல, வேலையாக போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கீறி உப்பெல்லாம் வச்சு காலையில் எடுத்து அலசி போட்டு அலசி வெயிலில் வச்சுட்டாங்க. ஆனால் இளம் வெயிலில் தான் காய வைக்கணும். ரொம்ப வெயிலில் போட்டோம்னா அது மாதிரி வெந்து செவந்து இப்படி உதிர்ந்துடும் கருவாடு. இப்போ வந்து இந்த வெயிலில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 11:30 மணி. இது போதும். இப்போ கொண்டு நிழல்ல போட போகிறோம் கருவாடை. நான் கூட்டிகிட்டு கருவாடு நிழலில் கொண்டு போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிழலில் கொண்டு காய வச்சாச்சு. இதேமாதிரி இளம் வெயிலில் நாளைக்கும் போட்டு எடுத்து வைக்கணும். இதுமாரி தான் கொஞ்சம் சூடு கம்மியான வெயிலில் தான் எடுத்து வைக்கணும். அம்பக்கா தான் கருவாடு பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மீன் பார்த்திங்கன்னா ஒரு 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 நல்ல வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா, இளம் வெயிலே கொஞ்சம் நல்லா சூடாக இருந்ததுன்னா நம்ம ஒரு 4 நாள் போட்டு காய வச்சோம்னா போதும். மீன் ரொம்ப நெப்பாக இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப கொழுப்பாக இருக்குது. காணாங்கழுத்து மீன் எல்லாமே கொழுப்பாக தான் இருக்குது. இந்த மீன் எனக்கு இந்த மீன் பேரே என்னன்னு தெரியல, அம்மா வந்தோடனே கேட்கணும். இது ஃபுல்லாக காணாங்கழுத்து மீன் தான். இந்த 2 3 4 4 மீன் பார்த்திங்கன்னா இந்த மீன், 5 மீன் காணாங்கழுத்து மீன். இவர் இளம் வெயிலில் போட்டு நம்ம கருவாடெல்லாம் ரெடி ஆகி நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கு தான் கருவாடு ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.